ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் இயக்கத்தையொட்டி நுண்ணூட்டச்சத்தின் அவசியம் குறித்த சிறப்பு கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி இடம்பெறுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒலிபரப்பான இதன் முதல் பகுதியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் என்ற இருவார கால இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளது குறித்து அறிந்து கொண்டோம். மேலும் இந்த மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாதமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாட்டை களையும் வகையில் இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கினால்தான் ஒரு நாடு வளர்ச்சியடைய முடியும் என்ற கருத்தை வலுப்படுத்தும் வகையில் மத்திய அரசு உறுதியுடன் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறத நாம பார்க்க முடிகிறது. அந்த வகையில இந்நிகழ்ச்சியின் முதல் பகுதியில் அரசு மகளிருக்காக செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்கள், வளரிளம் பருவத்தினரின் ஆரோக்கியத்திற்கு தடையாக இருக்கும் பல்வேறு விஷயங்கள், அரசின் மதிய உணவு திட்டம், நுண்ணூட்டச்சத்தின் அவசியம் குறித்து அறிந்து கொண்டோம். சத்தான உணவின் அவசியம் குறித்தும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டிலிருந்து பயன்படுத்தப்பட்டு வரும் செறிவூட்டப்பட்ட அரிசியின் முக்கியத்துவம் குறித்தும் தெரிந்து கொண்டோம். நுண்ணூட்டச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்படும் நோய்கள், அதனை களையும் வகையில் அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள், உணவு தரக்கட்டுப்பாடு குறித்தும் அறிந்து கொண்டோம். நூறு கிராம் அரிசியில் ஒரு கிராம் என்ற அளவில் செறிவூட்டப்பட்ட அரிசி கலந்து கொடுப்பதன் மூலம் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு களையப்படுகிறது என்பதை இந்நிகழ்ச்சியின் மூலம் தெரிந்து கொண்டோம். மேலும் இது தொடர்பான பல்வேறு தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார் தமிழக அரசின் சமூக நலத்துறையின் மதிய உணவு திட்ட இணை இயக்குநர் திருமதி we are Jayalakshmi. உடன் உரையாடுகிறார் எமது செய்திப் பிரிவின் இணை இயக்குநர் திரு ஆர் சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே. வளரிளம் பருவ பெண்கள், வளரிளம் பருவ மாணவர்கள், அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தி வருகிறோம். இன்றைக்கு தமிழகத்திலே மதிய உணவு திட்டம் ஒரு சிறப்பாக செயல்பட்டு வரும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்திலே பெற்றோர்களுக்கு ஒரு சுமையை குறையதானே செய்யுது. அதை விட நீங்கள் சுட சுட துரிதமாக உடனடியாக சமைச்சு நீங்கள் கொடுக்குற ஒரு இது, அப்போ பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முக்கால்வாசி ஊரக பகுதிகளெல்லாம் பெற்றோர்கள் வந்து இதில் கவனமாக தான் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இந்த திட்டத்தை அவங்க ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. சில இடங்கள்ல அவங்களுக்கு இப்போல்லாம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்றதோட நார்ம்ஸில் வந்ததுனால அவங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுத்தாதான் குழந்தைக்கு பாசமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுவும் அவங்களுக்கு இவங்க என்ன சாப்பிட்றாங்கன்றதை இவங்க என்கொயர் பண்ணுறதே பெரிய பாசமான விஷயந்தான். அது நாங்களும் போய் சில ஸ்கூலில் கொண்டு வர்றாங்க டிஃபன் பாக்ஸில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா சில டைம் தோசையாக இருக்கும். இந்த குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் சாம்பார் வாங்கிப்பாங்க, முட்டை வாங்கிப்பாங்க, கலந்து சாப்பிடுவாங்க. அப்போது நம்மளால் வந்து அவ்வளோ டெய்லி பண்ண முடியாது. ஏன்னா ஆஸ் அ மதர் நானும் பண்ணியிருக்கேன். பையன் காலேஜ் போகிற வரைக்கும் டெய்லி அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம காலையில் சாப்பாடு பண்ணி கொடுக்கணும், பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணி கொடுக்கணுன்றது பெரிய விஷயம். இது அரசு பண்ணும்போது இவங்க அதை குவாலிட்டியாக கொண்டு வந்து அதை நல்லா நம்ம குழந்தைங்க பயன்படுத்திக்கிறத பார்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்கள்கிட்ட இருக்குது.
இப்போ வந்து இந்த சத்துணவு போடுறதுனால உண்மையிலே பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குது, அவங்களுடைய சுகாதாரம் அது முன்னேறி இருக்குதுங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது புள்ளி விவரங்கள் இருக்குதா?
எண்ணிக்கை அதிகரிச்சுருக்குன்றது வந்து முன்னாடி இருந்தது. இப்போ வந்து நம்மளுடைய பிறப்பு விகிதமே குறைஞ்சிட்டு வருது. அதனால நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து ஸ்கூலில் ஸ்ட்ரென்த் குறைஞ்சிட்டு தான் வருது. சத்துணவுக்காக வந்தாங்க ஸ்கூலுக்கு அப்படிங்கிற காலகட்டத்தை நம்ம தாண்டிட்டோம் தாண்டிட்டோம் ம் ஆமாம்.
தாண்டிட்டோம். அதே மாதிரி பசிங்கிற காலகட்டமும் நம்ம போயிட்டு அது இப்போ ஊட்டச்சத்து குறைபாடு.
இப்போ ஊட்டச்சத்து, இப்போ ஹிடன் ஹங்கர்.
ஆமாம்,
முன்னாடி பசின்றது வந்து வெளியில் நமக்கு தெரியும், பசிக்கும், மாறி இருக்கு, மறைந்திருக்கும் பசி, அதான் ஹிடன் ஹங்கர்ன்றது.
இப்போ அரசாங்கத்துடைய நோக்கமே கூட மாறிட்டு இல்லையா? பசி அங்கே நுண்ணூட்டச்சத்து
அது என்னன்னா இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள்னால வருது. அது ரொம்ப மைக்ரோகிராம்ஸில் தான் நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து நமக்கு கிராம்ஸ் கணக்கில் நூறு கிராம், ஆமாம் இருபது கிராம்னு தேவைப்படும்.
அது
ஆனால் இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் நுண்ணிய அளவு தான் நமக்கு தேவைப்படும், மைக்ரோகிராம்ஸில் தேவைப்படுது. இந்த மைக்ரோகிராம்ஸ் அளவு குறையும் பொழுது குழந்தைகளுக்கு நோய் வருது. முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், சாப்பாடு இல்லாமல் சவலை நோய், வயிறெல்லாம் பெருசாக இருக்கும், தலைமுடியெல்லாம் ஃப்ளாகு சைனில் கொடி மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் மறைஞ்சிருச்சு. இப்போ வந்து ரத்த சோகை இருக்குது, அயோடின் டெஃபிஷியன்சினால வர காய்டர், முன்கழுத்து கழலை நோய்கள், அது மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் இயக்கம் வந்து இதில் நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயே கலந்துட்டா அது வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக போயிடும்.
இந்த நுண்ணூட்டச்சத்து இயக்கம்.
தனியாக மாத்திரை தனியாக ஊசின்னு போய் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்போ இந்த சத்துணவில் வந்து நீங்கள் செறிவூட்டப்பட்ட அரிசி அதை பயன்படுத்தின பிறகு அந்த பகுதிகளில் உள்ள அந்த சுகாதார பண்ணிகிட்டு இருக்கு.
அது இப்போ தான் சார் நம்ம ஸ்டடி பண்ண போகிறோம். அந்த ஸ்டடி ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அனைத்து பேர்ட்டையும் கேட்டிருக்கோம். நம்ம எவாலுவேஷன் அண்ட் அப்ளைட் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் இதை பற்றி ஒரு ஸ்டடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இதை சாப்பிடாத குழந்தைங்க எப்படி இருக்காங்க, இவங்க சாப்பிட்றவங்களதுல அளவு என்ன இருக்குன்றத.
ஓகே, அது மிக பெரிய அளவில் ஆய்வு நடத்தினா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா பெரும்பாலும் வந்து அரசு உதவி பெறாத தனியார் பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்கறது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு குழந்தை வைத்திருக்கிறவர்கள், ரெண்டு குழந்தை வைக்கிறவங்க போயிடுறாங்க.
ஆ
அப்போ அவங்க வந்து உங்களுடைய இந்த சத்துணவு பட்டியலில் வரமாட்டாங்க.
ஆமாம்,
அவங்க ஸ்கூல்லேயே கேன்டீனை வச்சுக்கிட்டு அங்கே சாப்பாடு கொடுக்கறது. சில பள்ளிகளில் வந்து அவங்களே மதிய உணவு சமைச்சு அது கட்டணம் வசூலிக்கிறாங்க, அது வேறு விஷயம்.
பண்ணி கொடுக்குறாங்க. ம்
அப்படி பண்ணி பண்ணிடுறாங்க. ஸோ அது உங்கள் கணக்கில் வராது இல்லையா?
அதெல்லாம் வராது சார் நம்மக்கிட்ட.
இப்போ அவன் அந்த மாதிரி பள்ளிகளில் உள்ள மாணவர்களுடைய அந்த ஊட்டச்சத்து அதெல்லாம் நீங்கள் மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா?
நம்ம அது இந்த துறையில் இது பண்ணலை சார். இதுவே ஒரு மேசிவ் ப்ரோக்ராம். தனியார் பள்ளிகளில் இருக்கிற அது அவங்களோட பேரண்ட்ஸ் கடமை தான் அவங்கள மானிட்டர் பண்ணிக்கிறது. நம்மளுடைய ஆர்பிஎஸ்கேன்னு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்கூல்ஸை விசிட் பண்ணி குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கண்காணிக்கிறாங்க. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அவங்க குழந்தைகள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கண்ணாடி கொடுக்கறது, டிவார்மிங் பண்ணுறது, குடற்புழு நீக்க இது பண்ணுறது. இதுக்கு உறுதிமொழியே இப்போ எல்லாரும் எடுக்கிறோம்.
ஆமாம், வருஷா வருஷம் அது எனக்கு பண்ணிட்டு.
வருஷம் வருஷம் நம்ம உறுதிமொழி எடுக்கிறோம். வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து குடற்புழு நீக்க மாத்திரை கொடுக்குறாங்க, கண்ணாடி கொடுக்குறாங்க, வைட்டமின் ஏ கொடுக்குறாங்க. அப்புறம் அயன் டேப்லெட்டு தான் விப்ஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராமில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கு.
இப்போ இந்த மாணவர்கள் பொதுவாக சொன்னாலும் இந்த மாணவர்கள் மாணவிகள் அந்த மாணவிகள் வந்து இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளால் இருக்கிறத அதை வந்து அதுக்கு நீங்கள் சிறப்பு கவனம் எதுவும் எடுக்கிறீங்களா?
ம். மாணவிகளுக்கு வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் மூலமாக அவங்க அவங்கள மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு சத்து மாவு கொடுக்கறது, அவங்களுடைய ரத்த சோகை எப்படி இருக்குது அதுக்கான அட்வைஸ் கொடுக்கறதெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம தனியாக அவங்கள பண்ணுறதில்ல சார். ரெண்டு பேருக்கும் காமனாக தான் ஸ்கூல்ஸில் வந்து ஒரே மாதிரி தான் அவங்கள ட்ரீட் பண்ணுறோம் சார்.
மாணவர்கள் வந்து அவங்களா முன் வரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் ம் ஆமாம் ஆ
அந்த ஒரு தயக்கம் வந்து அவசியம் இல்லை. அந்த சத்துணவு இது ஒரு சாப்பிட்றது வந்து ஒரு இழிவான ஒரு இதோ இல்லைன்னு அந்த மாணவர்கள் அதை உணரணும்.
ஆ உணர்ந்து சாப்பிடணும்.
பெற்றோர்களுமே வந்து அதை உணரணும். நீ போய் அந்த சத்துணவை சாப்பிடு, ஏன்னா செறிவூட்டப்பட்ட ஒரு அரிசி, நீங்கள் சொல்கிற அந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை போக்குறதுக்கு தான் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி எல்லாம் நம்ம கொடுக்குறோம்.
உணர்ந்து நீ ஆ ம் கொடுக்குறோம்.
ஒரு மக்களுடைய சுகாதாரம் ஆரோக்கியம் வந்து அரசாங்கத்தின் கடமை.
கண்டிப்பாக. ம்
அதை வந்து உணர்ந்து தான் நீங்கள் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை நீங்கள் செய்கிறீங்க. அப்போ இதில் மக்கள் ஒத்துழைப்பு, குறிப்பாக மாணவர்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பாக குழந்தைங்க வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடணும். இப்போ நிறைய இடத்துல இப்போ டாக்டர் அருண் ஒருத்தர் திருப்பூர்லேருந்து அவர் பேசினார். அவர் வந்து வெரைட்டிஸ் நம்ம என்னென்ன வெரைட்டிஸ் கொடுக்குறோம் அதெல்லாம் சொல்லி உங்களால் டெய்லி இந்த மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமா, சூடாக இது எத்தனையும் ஒரு குழந்தைக்கு கிடைக்குதுன்னா அது ஒரு நல்ல இதாக இருந்தது. இப்போ கூட கிருஷ்ணகிரியிலே ஒரு டாக்டர் வந்து, ஆனால் அவர் அந்த ஸ்கூலில் போய் சொல்லி கொடுக்குறாரு. Because அவருக்கு வந்து அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து சத்துணவில் தான் சாப்பிட்டேன், என்னோடய டீச்சர்ஸ் வந்து இன்னொரு டிஃபன் பாக்ஸில் சத்துணவையும் போட்டு எனக்கு கொடுப்பாங்க, நாங்கள் வந்து நான் அதை எடுத்துகிட்டு போய் நைட்டு சாப்பிடணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம திட்டத்தினால இவ்வளோ பேர் பயன்பட்டு வருகிறது.
இப்போ மதிய உணவு திட்டம், மதிய உணவு மட்டும் இல்லாமல் தமிழக அரசு வந்து ஒரு புதுசாக இன்னொரு திட்டம் சொன்னாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ்நாடு அரசு வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா சத்துணவு நிறைய குழந்தைகள் வந்து காலையில் சாப்பிடாம பள்ளிக்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்களால காலையில் தான் அவங்க ஃபஸ்ட்டு நல்லா கவனிக்க முடியும். அப்போது அவங்களுக்கு எனர்ஜி இல்லாமல் ரொம்ப டல்லாக இருந்து அடிக்கடி அவங்களுக்கு நோய்கள் வரதெல்லாம் பார்த்துட்டு அதே முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கு மட்டும் காலை உணவு வழங்கப்படுகிறது.
இதுவும் எல்லா அரசு பள்ளி, அரசு உதவி பெறும்
அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்து பள்ளிகளிலையும் வழங்கப்படுகிறது.
மாநிலம் முழுவதும் எல்லா பள்ளிகளுக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
பள்ளிகள்லையும் வழங்கிட்டு வழங்கிட்டு வரோம்.
இப்போ இதோடைய தரக்கட்டுப்பாடும் நீங்கள் வந்து
ஆமாம், இது இதுக்கான தரக்கட்டுப்பாடும் வந்து எஃப்எஸ்எஸ்ஏ ஃபுட் சேஃப்டி உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக பார்த்துக்குறோம். இதுலேயும் நிறையா பேர் இது பண்ணுறாங்க. இதில் என்னென்னா இது சுய உதவி குழுக்கள் மூலமாகவும் ஒரு காமன் கிச்சன் மூலமாகவும் ரெண்டு விதமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நகர்ப்புற பகுதிகளில் வந்து சென்ட்ரலைஸ்டு கிச்சன், காமன் கிச்சன் மூலமாக நம்ம சாப்பாடு பண்ணி காலையிலேயே எட்டு மணிக்கு சூடாக இருக்கும் ஒன்றா சாப்பிட்றதுக்கு.
எந்த வகையான உணவு நீங்கள் கொடுக்குறீங்க?
திங்கள் அண்ட் புதன்கிழமைகளில் பொங்கல், சாம்பார், செவ்வாய்க்கிழமைகளில் வந்து கிச்சடி வகைகள், வியாழக்கிழமைகளில் உப்புமா வகைகள் கொடுக்குறோம். இது வந்து செவ்வாய் அண்ட் வெள்ளியில் கிச்சடி வகைகள், வியாழக்கிழமைகளில் உப்புமா வகைகள், ரவா, சேமியா இதெல்லாம் பயன்படுத்தி காய்கறிகள் பயன்படுத்தி கொடுக்குறோம்.
இதுவும் அந்த செறிவூட்டப்பட்ட உணவு வகையில் வருமா?
இதுலேயும் வந்து எண்ணெயும் உப்பும் வந்து செறிவூட்டப்பட்டது தான் சில யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார்லாம் பயங்கர டேஸ்ட்டு,
ஓகே. இது ம மாணவர்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குதா?
ரொம்ப வரவேற்பு. முதல்ல வந்து நம்ம எல்லா நாட்களுக்கும் சாம்பார் வைக்கல. முதல்ல நம்ம வந்து வெறும் ஒரு நாளைக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு இது பண்ணோம். அப்புறம் குழந்தைகள் வந்து எங்களுக்கு எல்லா நாளும் சாம்பார் வேணும்னு கேட்டதுனால எகெயின் எல்லாருக்கும் எல்லா நாளும் சாம்பார் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதை தவிர இந்த அரிசி உப்புமா பண்ணும்போது அவ்வளோவா பிடிக்கல குழந்தைங்களுக்கு. ஆனால் பொங்கல் ரொம்ப பிடிச்சிருக்கு, வெண்பொங்கல். அப்போ வெண்பொங்கலும் இதுவும் மாற்றிட்டோம்.
அப்போ மாணவர்களோட விருப்பம் அறிந்து நீங்கள் வந்து
அது மாதிரி விருப்பம் அறிந்து அது சிறிய குழந்தைகள் ஆர்வமாக வந்து காலையில் எட்டரைக்கு சாப்பிட்றத பார்க்கும்போதே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லை இதுக்கு நிறையா ஸ்டடீஸும் பண்ணிகிட்டே இருந்தோம். கன்கரண்ட்டாக ஸ்டடீஸ், சமகாலத்தில் ஸ்டடீஸ் போயிட்டே இருக்குது இதுக்கு. ஏன்னா நம்ம இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி பண்ணுறோம், குழந்தைகள்கிட்ட என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சதில் வந்து அவங்க ரொம்ப ஆர்வமாக அவங்களோட கவனச்சிதறல் இல்லாமல் ப இது பண்ணுறாங்க. அவங்களோட அட்டெண்டன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அட்டெண்டன்ஸில் முன்னாடியெல்லாம் ஏதாவது உடம்பு சரியில்லை அது இல்லைன்னு லீவ் போடுற தன்மை குறைஞ்சு எல்லா நாளும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு வராங்க, அட்டென்டிவாக இருக்காங்க, நல்லா ஈஸியாக கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நோயுறும் தன்மை வந்து குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஆய்வுகளில் வந்திருக்கு.
இந்த க காலை சிற்றுண்டி வழங்கு இது பெற்றோர்களுடைய ஆதரவு இருக்குதா?
காலை சிற்றுண்டி வழங்குறதுனால நல்ல ஆதரவு இருக்குது. நமக்கு ஊரக பகுதிகளில் நிறையா இருக்குது.
நகர்ப்புறங்களில் இருக்குதா? மா
ஏன்னா அங்கே வந்து இந்த பெற்றோரே தான் இந்த அந்த ஸ்கூலில் படிக்கிற பெற்றோரே தான் சுய உதவிக்குழு மெம்பராக இருந்து அவங்க தான் சமைக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நல்ல ஆதரவு. நிறைய இடத்துல பெற்றோரும் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. காலையில் எழுந்தால் அம்மாவும் போயிடுறாங்க. சிறிய வேலைகள் வேறு வேறு வேலைகள் போயிடும்போது அவங்களால அந்த குழந்தைக்கு வந்து சூடாக பண்ணித்தர முடியல. ஆனால் இப்போ விதவிதமாக டெய்லி அவங்களுக்கு காலை உணவு கொடுக்கறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது பெற்றோர்களிடையே. குழந்தைகள் அதையும் ரொம்ப ஆர்வமாக அவங்க எல்லா குழந்தையும் ஒன்றா உட்காந்து காலையில் சாப்பிட்றதே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது நல்ல சேஞ்ச் கொண்டு வருது.
அப்போ இதை செயல்படுத்துறதும் வந்து உங்கள் சமூக நலத்துறையுடைய
எங்கள் துறை வந்து இது நோடல்.
ஓகே.
இதுக்கு வந்து அதாவது ஒரு ஒருங்கிணைப்பு துறையாக இருக்குது. நம்ம தான் இது செயல்படுத்தும் முகமை வந்து தமிழ்நாடு விமன் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் மூலமாக ஊரக பகுதிகள்லையும், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் நகரப்புற நிர்வாகத்து மூலமாக நகர்ப்புற பகுதிகள்லையும் செயல்படுத்திட்டு வரோம். இதை பார்க்க வந்திருக்காங்க தெலுங்கானா. இங்கே வந்து பார்த்து படிச்சுட்டு போய் அவங்க மாநிலத்திலையும் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. நிறையா இடத்துல இதை பார்த்து ஸ்டடி பண்ணி இருக்காங்கன்னும் போது.
ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து மதிய உணவு திட்டம் மற்றும் நம்மளுடைய கல்வி முறை காரணமாக தான் நம்ம வந்து நிறையவே கல்வியில் முன்னேறி இருக்கிறோம்.
ம்
அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக. ம்
ஒரு அரசாங்கம் தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு வருகிறது. அதுலேயும் உங்கள் சமூக நலத்துறை வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு பணியை நீங்கள் ஆற்றி வர்றீங்க. தொடர்ந்து உங்களோடது பணியை செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி சார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது நுண்ணூட்டச்சத்தின் அவசியம் குறித்த சிறப்பு கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி. பங்கேற்றோர் தமிழக அரசின் சமூக நலத்துறையின் மதிய உணவு திட்ட இணை இயக்குநர் திருமதி we are Jayalakshmi மற்றும் எமது செய்திப் பிரிவின் இணை இயக்குநர் திரு ஆர் சிதம்பரநாதன்.